அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் முந்தைய நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, இஞ்சி என்பதன் பொருள் யாது? இஞ்சி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ நெடுநகர், ஆப்ஷன் பி அளவீடு, ஆப்ஷன் சி சுவர், ஆப்ஷன் டி காட்டரண். இஞ்சி என்பதன் பொருள் யாது அப்படின்றதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். இது வந்து விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல். இஞ்சி என்பதனுடைய பொருள் கோட்டையினுடைய பாதுகாப்பு சுவர்களை குறிக்கக்கூடியது. அப்ப இஞ்சி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா சுவர்களை குறிக்கக்கூடியது. பின்னாடி வந்து காட்டரண் அப்படின்ற பொருளையும் குறிக்குது. ஆனா இருந்தாலும் இங்க நெட் தேர்வுல அந்த விடை குறிப்புல அவங்க எதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சுவர் அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால இஞ்சி அப்படின்ற சொல் எதனை குறிக்கிறது அப்படின்றதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி சுவர். சுவர் தான் சரியான பதில். நன்றி.